நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஒருபடியாக கல்யாணம் எல்லாம் முடிஞ்சுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் நம்ம கௌதமுக்கும் மதுமிதாக்கும் நம்ம ஹோட்டலில் வந்து சாந்தி முகூர்த்தம் ரெடி பண்ணி வச்சிருக்காங்க எல்லாரும் அப்படி தான் சொல்லணும். ஆனால் அவங்க வேறு மாதிரி யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படி தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறவங்க சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நம்ம கௌதம் மதுமிதா இருக்காங்கல்ல, அவங்க வந்து அழுதுகிட்டு இருக்காங்க. அவங்க ஃபேமிலி விட்டு பிரிஞ்சு போகிறாங்களே, அதனால அழுதுகிட்டு இருக்காங்க. பாட்டியெல்லாம் கட்டி பிடிச்சி அழுதுகிட்டு இருக்காங்க. விடுடி, இதில் என்ன இருக்குது, இது எல்லா பொண்ணுக்கும் நடக்கிறதானே, சரி நீ பார்த்து போயிட்டு வா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்து அவங்க தங்கச்சியை போய் கட்டி பிடிச்சி அழுதுட்டு, உனக்கு வந்து ஃபேஷன் டிசைனர் ஆகணும்னு ரொம்ப ஆசை, அதனால் நீ வந்து கண்டிப்பாக உன்னோட துறையில் வந்து நீ சாதிச்சு காட்டணும், அப்போனா தான் நம்ம ஃபேமிலிக்கும் நம்ம குடும்பத்துக்கும் ஒரு நல்ல பேர் எடுத்து கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அக்கா நீ இல்லாமல் நான் எப்படிக்கா அந்த வீட்டில் இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அதிதி கேட்காங்க. நீ ஒன்றும் கவலைப்படாத, நீ தான் இனிமேல் வந்து நம்ம வீட்டை பொறுப்பாக பார்த்துக்கணும், அது மட்டும் இல்லாமல் அப்பாவுக்கு தேவையான மருந்து மாத்திரையெல்லாம் கரெக்டாக எடுத்து கொடுத்துரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்து போய் அவங்க அப்பாவை கட்டி பிடிச்சி அழுகுறாங்க. அப்பா நான் போயிட்டு வரேன்ப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அவங்க அப்பா வந்து அழுக ஆரம்பிச்சிடுறாரு. என்னப்பா அழுகுறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே, இல்லைம்மா இவ்வளோ நேரம் வந்து உங்கள் அம்மா அழுதுகிட்டு இருந்தா அவளையே நான் வந்து மனசை தேத்தி வச்சுருந்தேன், ஆனால் இப்போ எனக்கே ரொம்ப கவலையாக இருக்குமா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ அழுகாதீங்கப்பா, நீங்கள் அழுதா எனக்கு ரொம்ப அழுகு வந்துடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அழுதுகிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து நம்ம கௌதமோட பாட்டி சொல்கிறாங்க, சரி வீடு பக்கத்தில் தானே இருக்குது, எப்போ வேணால் வந்து பார்த்துக்கலாம், இப்போதைக்கு நல்ல நேரம் முடிவுக்குள்ள நம்ம கிளம்புவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து எல்லாருமே கிளம்புற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அடுத்த சீனில் பார்த்துட்டு அவங்க ரெண்டு பேரும் காரில் போய்கிட்டு இருக்காங்க. நம்ம கௌதம் மதுமிதா வந்து காரில் போய்கிட்டு இருக்க மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து நம்ம கௌதம் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காரு, ஏங்க எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க, நம்ம ரெண்டு பேருக்கு கல்யாணம் முடிஞ்சிச்சு, என் தங்கச்சிக்கும் கல்யாணம் முடிஞ்சு, அது மட்டும் இல்லாமல் என் தங்கச்சிக்கு வந்து பிடிச்ச பொண்ணோட வந்து கல்யாணம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமாக பேசிக்கிட்டு வராங்க. அங்கிட்டு பார்த்தா மதுமிதா வந்து அதை கவனிக்காமல் வேடிக்கை பார்த்துக்கிட்டே அழுதுகிட்டே வராங்க. அவங்க ஃபேமிலியை பிரிஞ்சிருக்காங்கல்ல, அதனால் அழுதுகிட்டே வராங்க. உடனே நம்ம கௌதம் அதை பார்த்துட்டு, ஐயோ அழுகுறீங்களா, ஏன் அழுகுறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. என்னங்க தெரியாத மாதிரி பேசுகிறீங்க, எங்கள் குடும்பத்தையே விட்டு வந்துக்கிட்டு இருக்கேன், இதுக்கு எதுக்கு அழுகுறீங்கன்னு கேட்குறீங்க, உங்களுக்கு வந்து நான்சென்ஸாக இல்லையா அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே, ஐயோ இல்லைங்க நான் வந்து நார்மலாக தான் கேட்டேன், நீங்கள் ஒன்றும் பெருசாக எடுத்துக்கிறாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. சரிங்க இப்போ அழுகாதீங்க, எனக்கும் அழுக வந்துடும், அப்புறம் நான் அழுதா எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்கள், காமெடியாக இருக்குங்க, விடுங்க அழுகாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அதை கேட்டவொடனே மதுமிதா வந்து சிரிச்சிடுறாங்க. அங்கிட்டு பார்த்தா கௌதமுக்கு வந்து தும்மல் வந்துக்கிட்டே இருக்குது. எதுக்குங்க தும்புறீங்க, என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே, எனக்கு இந்த ஃப்ளவர் வாசம் வந்து ஒத்துக்கிறாதுங்க, அதனால தான் இங்கே தும்மிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் ஃப்ளவர்லாம் இருக்குல்ல அதை காட்டுறாங்க. சரி அங்கே மண்டபத்தில் அவ்வளோ பூ இருந்துச்சு, கழுத்தில் வேறு மாலை போட்டிருந்தீங்க, எப்படிங்க இருந்தீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனேயும், இல்லைங்க அதுக்குன்னு ஒரு மாத்திரை வச்சுருக்கேன், அந்த மாத்திரையை போட்டேன், அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, இப்போ அந்த மாத்திரை எங்கேன்னு தெரில, இந்த சந்தோஷ் எங்கே வச்சான்னு தெரில, என்கிட்ட தெரியாமல் எங்கேயாவது வச்சுட்டு போயிடறான் அப்படின்னு சொல்லிட்டு மாத்திரையை தேடிக்கிட்டு இருக்காங்க. சரி உங்கள் பக்கத்தில் பூ இருந்தால் பிரச்சனை தான், நான் எடுத்து வச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு நம்ம மதுமிதா வந்து பக்கத்தில் பூ எடுத்து வச்சுக்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. சரிங்க அந்த மெடிக்க அந்த மெடிக்கலில் போய் ஒரு மாத்திரை வாங்கிக்கிடுவோம் அப்படிங்கிற மாதிரி மதுமிதா சொன்னோன்னே, இல்லைங்க அது வந்து ரொம்ப எக்ஸ்பென்சிவ், டாக்டர்கிட்ட கேட்டு வாங்கியிருக்கேன், அதெல்லாம் கிடைக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. சரின்னு சொல்லிட்டு அவங்க போய்கிட்டு இருக்காங்க. அந்த பக்கம் பார்த்தா நம்ம மாயாவுக்கு வந்து அந்த ஃபேஸில் இருந்த அந்த இதெல்லாம் போயிடுது, அந்த பொத்து போன மாதிரி இருந்துச்சுல அதெல்லாம் போயிடுது. ஐயா ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, இந்த விஷயத்தை வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து ஜீவா கிட்ட தான் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு ஜீவாவெல்லாம் தேடி பார்க்காங்க. ஜீவாவை காணும், ஜீவா எங்கே போனேன் அப்படின்னு சொல்லி தேடிக்கிட்டு இருக்கிற மாதிரி அவங்கள ஒரு பக்கம் காட்டிக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தா அதுக்கடுத்து ஒரு இடத்துல வந்து காரை நிப்பாட்டி வெளியில் நின்றுக்கிட்டு இருக்காங்க. யார்? நம்ம கௌதமும் மாயாவும். நம்ம கௌதம் வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காரு, என்ன பண்ணுறது, ரூமில் போய் இப்போ வேறு ஃபஸ்ட் நைட்டுக்கெல்லாம் ரெடி பண்ணிட்டாங்க, நம்ம அங்கே போய் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அங்கிட்டு பார்த்தா அதே தான் மதுமிதா யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஐயோ நமக்கு வேறு அங்கே வேறு ரூம் வேறு புக் பண்ணிட்டாரே, அங்கே போய் நடக்காத நடந்துருச்சுன்னா என்ன பண்ணுறது, ஒரே யோசனையாக இருக்கே, இதை நான் யோசிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே வந்து ஃபஸ்ட் நைட்டில் விருப்பம் இல்லாத மாதிரியே ரெண்டு பேரும் யோசிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அந்த நேரத்தில் வந்து டிரைவர் வராரு. என்ன சார் ரொம்ப நேரமாக இங்கே நிற்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே, சரி நீங்கள் வேணால் கிளம்புங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சார் சார் நான் சும்மா தான் கேட்டேன் அப்படின்னு சொல்லி டிரைவர் சொல்கிறாரு. இல்லை நீங்கள் கிளம்புங்க, எனக்கு டிரைவ் பண்ணணும் போல் இருக்குது, நான் டிரைவ் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு டிரைவர் வந்து அனுப்பி வச்சிடறாங்க. அடுத்து வந்து காருக்குள்ளே இந்த மதுமிதா வந்து வெளியில் கூப்பிட்றாங்க. நம்ம கௌதம் வந்து, ஏங்க உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைனா எனக்கு ஒரு மீட்டிங் இருக்குது, போய் அந்த மீட்டிங்கை முடிச்சுட்டு அதுக்கடுத்து நம்ம மண்டபத்துக்கு போமா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே அவங்களும் அப்பாடா நல்ல வேலை அப்படின்னு சொல்லிட்டு, சரிங்க ஃபஸ்ட்டு வேலை தான் முக்கியம், நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து மீட்டிங் போய் அட்டன் பண்ணுவோம், அடுத்து டைம் இருந்தால் நம்ம வந்து ஹோட்டலுக்கு போவோம், இல்லைன்னா ஹோட்டலுக்கு போகலனா கூட எனக்கு பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு காரில் ஏறிட்டு அவங்க ரெண்டு பேரும் போய்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. இங்கிட்டு பார்த்தா வீட்டில் வந்து இவங்க இருக்காங்களா சகுந்தலா, அதுக்கடுத்து லட்சுமணன் எல்லாம் அவங்களுக்குள்ள எல்லாம் சரக்கை போட்டுக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. எப்படியோ நம்ம நினச்சது நடந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி சந்தோஷமாக இருக்காங்க. அங்கிட்டு பார்த்தா சகுந்தலா வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க, எப்படியோ வந்து மாயா வந்து கன்சீவ் ஆகுனது வெளியில் தெரியாமல் எல்லாத்துக்கும் முன்னாடி கல்யாணம் பண்ணி வச்சிட்டேன், எனக்கு அது வரைக்கும் சந்தோஷம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. இந்த மதுமிதாவை நினச்சாலே எரிச்சலாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து சகுந்தலா சொல்கிறாங்க. என்ன அதுக்குள்ளேயே எரிச்சல் படுறது, இப்போ தானே கல்யாணம் முடிஞ்சிருச்சு, இனிமேல் இங்கே தானே இருக்க போகிறா, நம்ம வீட்டுக்கு ஒரு படித்த வேலைக்காரி வந்திருக்கான்னு சொல்லு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு லட்சுமணன் எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. சரி அவள் வீட்டுக்கு வரட்டும், அதுக்கடுத்து அவளை வச்சு செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மூணு பேர் வந்து பிளான் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அடுத்த சீனில் பார்த்துக்கிட்டோம்னா நம்ம கௌதம் மதுமிதா வந்து காரில் போய்கிட்டு இருக்காங்க. எங்க ரொம்ப நேரம் போர் அடிக்குது, ஏதாவது சாங் போடுமா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே சரி போடுங்க அப்படின்னு சொன்னோடனே பாட்டு போடுறாங்க. பாட்டு போட்டால் ஒரு லவ் சாங் ஓடுது. லவ் சாங் போட்டோடனே அவங்களுக்கு பயங்கரமான சிரிப்பு வந்துடுது நம்ம மதுமிதாவுக்கு, என்ன சிரிக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு சரி சரி பாட்டு வேணாம் பாட்டு அமர்த்திடுவோம்னு சொல்லிட்டு பாட்டு அமர்த்திட்டு அப்படியே ஜாலியாக போய்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க கார்லேயே. அதோட பார்த்தீங்கன்னா அந்த எபிசோட வந்து முடிச்சிடுறாங்க.